பேசுவாங்க. பேசலாம் சார்.
என்ன கொஸ்டின்?
இப்ப புயல் டிட்வா
வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. டெல்டா மாவட்டம் ஃபுல்லா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிவாரணம் வழங்கணும்னு சொல்றாங்க. இது முக்கிய காரணம் வடிகால்லாம் முறையா தூர்வாரல அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு. எப்படி
தமிழக அரசை பொறுத்த மட்டும் ஏற்கனவே குறுவை சாகுபடியில் வந்து விவசாயிகளுக்கு முறையான எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கல, எந்த விதமான முன்னேற்பாடுகளும் விவசாயிகளுக்கு இது வரைக்கும் செய்யலை. ஜூன் மாதம் நான் ஏற்கனவே பல முறை நான் பேட்டி கொடுத்துருக்கேன். ஜூன் மாதம் 1ஆம் தேதி 6,30,000 ஏக்கர் நடப்பட்டது முதலமைச்சருக்கு தெரியும், அதனுடைய எல்லாருக்கும் அவருக்கு சொல்லப்பட்டது. அது செப்டம்பர் மாதம் அறுவடை வருங்கிறதும் முதலமைச்சருக்கு தெரியும். ஏன்னா அவர் டெல்டாக்காரர், அவர் முதலமைச்சர் அவர்கள். ஆனால் வந்து செப்டம்பர் மாதம் மழை வரும் அப்படின்னு தெரிஞ்சு ஏற்கனவே சட்டமன்றத்தை அறிவிச்சிருக்காங்க. 10 லட்சம் ரூபாய்க்காக 10 கோடி ரூபாய் செலவில் வானிலை அறிக்கையை பற்றி அறிவதற்கான டெக்னிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அதை ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிறதான், பயன்படுத்தியிருக்காங்களா, அதை வாங்கினாங்களா, ஏன் வாங்கலையா? சரி, மழை வந்த பிறகாவது உடனடியாக போய் எல்லா நெல்லையும் கொள்முதல் பண்ணியிருக்கணும். இது வரைக்கும் எந்த நெல்லையும் அவங்க கொள்முதல் பண்ணலை. தனியாக எங்கேயுமே அங்கே வந்து அந்த இடங்கள் தானிய கிடங்கள் எதுவுமே தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் ஏற்பாடு செய்யலை. விவசாயிகளுக்கு ஒரு மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் வாங்குறாங்க. இது விவசாயிகள்கிட்ட தான் வாங்குறாங்க. சரி, அந்த தானிய கிடங்கள் இடங்களும் யார்கிட்ட வாங்க கொடுக்குறாங்கன்னா இதே விவசாயிகள்கிட்ட தான் வாடகையும் வாங்குறாங்க. அது விவசாயிகள்கிட்ட தான் கமிஷன் வாங்குறாங்க, விவசாயிகள்கிட்ட தான் வாடகையும் வாங்குறாங்க. தமிழக அரசு எந்த ஒரு கொள்முதல் நிலையங்களையும் அவங்க ஏற்படுத்தவும் இல்லை. மாறாக மத்திய அரசு தமிழ்நாட்டில் 6 இடங்களில் கொள்முதல் நிலையங்கள் வச்சிருக்காங்க. ஆக மத்திய அரசை குறை சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்கிறது மாதிரி தமிழக அரசு எதுவுமே செய்யலை. இன்றைக்கும் நாளைக்கு வரக்கூடிய புயலுக்கு இதுவரையிலும் எந்த ஏற்பாடுகளும் இருக்கான்னாங்கிறது தெரியல அவங்க. ஏன்னா நாளைக்கு மிகப்பெரிய மழை தீவிரம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புயல் நாளைக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால வந்து பேரிடர் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, டெல்டா பகுதியில் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர எந்த விதமான அக்கறையும் இல்லை, நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்ப டெல்லியில இவ்வளவு காற்று மாசுபாடு இருக்குது, குழந்தைகளுக்கு விஷத்தன்மை இது ஆகுதுன்னு சொல்லி ராகுல் காந்தி ட்வீட் பண்ணியிருக்காரு. பிரதமர் அமைதியா இருக்காரு.
இல்லை, டெல்லியை பொறுத்தவரையிலையும் சில இடங்கள்ல இருந்து மாசு கட்டுப்பாடு இருப்பது உண்மைதான். அது வந்து அதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக ராகுல் காந்தியை பொறுத்த மட்டும் ஏதாவது திடீர் திடீர்னு வருவார், ஏதாவது வானத்திலிருந்து கீழே குதிச்சுட்டு ஏதோ பேசிட்டு டக்குன்னு இந்த கார்ட்டூன் மேலே வந்து கீழே குதிச்சுட்டு போகும் பாருங்க, அது மாதிரி வந்துட்டு குதிச்சுட்டு போயிடுவார். அவருக்கும் மக்களுக்கும் எந்த விதமான நன்மை செய்யுங்கிற எண்ணம் அவருக்கு கிடையவும் கிடையாது. வேற வேற ஏதாவது
நாட்டுல எவ்வளவோ வேலை இருக்கிறப்ப பிரதமர் போய் அயோத்தியில கொடியேற்றிட்டு இருக்காருன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றம்.
இதுல என்ன தப்பு இருக்கு? எல்லா வேலையிலையும் பார்த்து விட்டு போய் தான் கொடியேற்றுறாரு. இப்போ வந்து எந்த வேலையும் பார்க்காம சும்மா வந்து ஒரு ட்விட் மட்டும் போட்டுட்டு சும்மா இத்தாலி நாட்டில் போய் இருந்துட்டு வந்தா எப்படி இந்த கதை நடக்குங்க? இந்தியா மீது அக்கறை இருக்கணும், தேசப்பற்று இருக்கணும், நாட்டுப்பற்று இருக்கணும். பிரதம அமைச்சர் எல்லா இடத்துக்கும் போறார். இயற்கை விவசாயி கோயம்புத்தூர்ல வந்துட்டு போனார். 3 மாதத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில இருந்து 350 ரூபாய் விமான நிலையத்தை ஏற்படுத்தி போறார். இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் இந்த விமான நிலையம் எப்படி இருந்து பாருங்க, இந்த விமானத்தை ஏற்படுத்தி வந்து பார்த்து விட்டு தான் போறார். எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் அவங்க வந்து அயோத்திக்கு போயிருக்காங்க, சாமி கும்பிட போறாங்க. அது ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே.
இப்போ தமிழ்நாட்டுல ஒரு ரவுடி இவ்வளவு பெரிய அருவாளை வச்சுட்டு கேக் வெட்டினா அரெஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு உதயநிதி தனது பிறந்த நாளைக்கு இவ்வளவு பெரிய வீச்சரோட இங்கே போட்டோ வந்திருக்கு. அதை விட
நல்ல கேள்வி, இது யாருமே கேட்கல. அதை விட்டுட்டு எல்லாருமே தேவையில்லாத கேள்வியை கேட்டுட்டு எவ்வளவு பெரிய குற்றம் அது. எங்க திருநெல்வேலியில வந்து பாத்தீங்கன்னா யாருமே ஜாமீனோட விட மாட்டேங்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு பெரிய கத்தியை எடுத்து கொடுத்து வெட்டுறேங்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு அவர்களுடைய ஏற்படு. அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன ட்வீட்டு அரசாங்கத்தை எதிர்த்து போட்டா உடனடியாக அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டரை கொலை செய்வேன்னு சொன்னார் ஒரு திமுக எஃப்ஐஆர் கூட இன்னும் போடல. எந்த விதத்துல நியாயம் அது? அப்ப இந்த ஆட்சி ஒரு சார்பான ஆட்சி. இந்த காவல்துறை திமுகவுடைய ஏவல் துறையாக இருக்குது. ஒரு காலத்துல கலைஞர் தான் சொல்லுவார், காவல்துறையுடைய ஈரல் புறையோடி விட்டது அப்படின்னு சொல்றார். ஆனா இன்னைக்கு அவர்களுடைய ஆட்சியிலேயே, மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சருடைய ஆட்சியிலேயே இன்னைக்கு காவல்துறை புறையோடி விட்டதும் இல்லை, காவல்துறை எங்க இருக்குங்கிறே தெரியல. இவ்வளவு பெரிய கத்தியை வச்சுட்டு நீ நீட்டிட்டு இருக்கிறாங்க. இந்தாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
நான் வெட்டலை கையில வச்சுருந்தேன்.
அப்ப எல்லாரும் ஆளை வெட்டினா தான் எஃப்ஐஆர் போடுவாங்களே, யாருமே வெட்டுறது இல்லையே. இது வந்து எவ்வளவு கேலிக்குரியமான விஷயம் அது. நான் வந்து இதை வந்து நான் வந்து குறை சொல்லலை. துணை முதலமைச்சர் இவ்வளவு பெரிய கத்தி வச்சிருக்காரு, நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனா இதே மாதிரி வச்சிருந்த ஆட்களாம் எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளியிருக்கீங்க. அதனால இப்போ சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு நீதி, துணை முதலமைச்சருக்கு ஒரு நீதி அப்படின்னா நாட்டில் எப்படி நீதி இருக்கும்?
சரி, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அன்புமணி ராமதாசுக்கு தான் சொந்தன்ற மாதிரி இன்னைக்கு தீர்ப்பு வந்துருச்சு. என்டிஏவோட அவர் நெருங்கி வர்றதுனால தான் இந்த தீர்ப்பு தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கா?
அதாவது என்னைக்குமே நீதிமன்றம் ஒரு தனி அமைப்பு, Sorry election commission வந்து ஒரு தனி அமைப்பு.
Election commission.
இதுக்கு முன்னால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தோடனே தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்டாக செயல்படக்கூடிய பாடி, வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, இண்டிபெண்ட் பாடி. அதில் யாருக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்களுடைய கட்சியினுடைய சட்டத்திட்டப்படி யார் யார் மெஜாரிட்டி இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க.
இல்லை, இது போன்ற பிரச்சனைகள்ல இரண்டு கட்சிகள் வெவ்வேறு சின்னங்கள் தான் வழங்குவாங்க. மாம்பழம் கிடைக்கும் அன்புமணிக்குன்னா அது உங்களுடைய தலையீடு இல்லாமல் இருக்கும்.
இல்லை, அதை பற்றி நம்ம எதுவும் கருத்து சொல்ல முடியாது. தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய வேண்டும்.
Thank you.
உலகத்தரம் 4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055.